போலி கிரிப்டோ கரன்சி நிறுவனத்திற்கு விளம்பரம் செய்த புகாரில் நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் ஆகியோருக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். அந்த விளம்பரங்களில் நடித்ததற்காக தமன்னாவுக்கு 25 லட்சம் ரூபாயும் காஜல் அகர்வாலுக்கு 18 லட்சம் ரூபாயும் தரப்பட்டது. அந்த பணத்தை வசூலிக்க நடவடிக்கை எடுத்துள்ள சைபர் கிரைம் போலீசார் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்குமாறு 2 நடிகைகளுக்கும் சம்மன் அனுப்பியுள்ளனர்.
வணிக வளாக கடைகளுக்கான மாத வாடகை தொகையை ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் செலுத்த தவறினால் 12% அபராதம் விதிக்க மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் ரிப்பன் மாளிகையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் வணிக வளாக கடைகளுக்கான மாத வாடகையை ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் செலுத்தாவிட்டால் 12% அபராதம் விதிப்பு, வணிக வளாக கட்டிடங்களின் குத்தகை காலம் 9 ஆண்டுகளிலிருந்து 12 ஆண்டுகளாக அதிகரிப்பு, ஒவ்வொரு ஆண்டும் 15% வாடகை உயர்த்தப்பட்டு வந்த நிலையில் இனி ஆண்டுக்கு 5% மட்டுமே உயர்த்துவது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கடை வாடகைகள் மூலம் மாநகராட்சி நிர்வாகம் 180 கோடி ரூபாய் வசூல் செய்வது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.